தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 6, இறைவசனங்கள் 1 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலைக் கடந்து மறுகரைக்கு சென்றார். அதற்கு திபேரியக் கடல் என்றும் பெயர் உண்டு. உடல் நலம் அற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்யப்போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, 200 தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான். அவனிடம் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு, மக்களை அமர செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல்தரையாயிருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய 5000. இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்டபின் 5 வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் 12 கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தைக் கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்த இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 17ஆம் வாரம் ஜூலை 28ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு மாபெரும் ஒரு அற்புதத்தை செய்கிறார். என்ன அற்புதம்?
5 அப்பங்கள் 2 மீன்களை வச்சு 5000த்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவளிச்சிருக்காரு. ஓகேங்களா? பைபிளில் சொல்லியிருக்கிறது 5000 ஆண்கள். ஸோ ஆண்கள் மட்டும் இல்லை, அங்கே நிறைய பெண்கள், குழந்தைகள் எல்லாமே இருந்திருப்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ அவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. ஸோ அத்தனை பேர்த்துக்கும் ஒருத்தர் உணவளிச்சிருக்காரு அப்படின்னா அந்த காலத்தில் மக்கள் எந்த அளவுக்கு அந்த அதிசயத்தில் பிரமித்து போயிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஏசப்பா தன்னுடைய வாழ்நாளில் எவ்வளவோ அற்புதங்கள் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஓகேங்களா? அதுவும் பாருங்கள், அவர் எவ்வளோ அக்கறை இருந்திருந்தால் அவரை தேடி வந்த மக்களுக்கு அவ்வளோ நற்செய்திகள் அறிவித்தார். கரெக்டுங்களா? இறை உரையை வந்து வழங்கினார். ஸோ அந்த இறை உரையெல்லாம் அவங்களுடைய உள்ளத்துக்கும் ஆன்மாவுக்கும் ஒரு உணவு நிறைவளிச்சது. ஆனால் உடல் சோர்வு அப்படிங்கிறது இந்த பூமியில் வாழ்ந்தால் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். கரெக்டுங்களா? அந்த உடல் சோர்வுக்காக ஏசப்பா அந்த உடலையும் குணப்படுத்துகிறார். ஓகேங்களா? நம்ம நினச்சிக்கிறோம் ஏசப்பாவால் நம்ம மனசை தான் ஆன்மாவை தான் காப்பாற்ற முடியும்னு நினச்சிக்கிறோம். கிடையாது. ஏசப்பா நினச்சாருன்னா நம்மளுடைய உடலையும் குணப்படுத்த முடியும். ஓகேங்களா? எத்தனை பேரோட பசி ஆற்றிருக்காரு. வெறும் 5 அப்பம் 2 மீன். அவர் நினச்சிருந்தா அது இல்லாமலே பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் யாராவது கொடுத்து உதவி செய்கிறீங்களா? அந்த சின்ன பையன் நினச்சிருந்தா ஏய் போடா தரமாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் இல்லாமல் சீடர்கள் அதை கண்டுக்காமல் கூட விட்டுருக்கலாம். அதே இவன்ட்டு 5 தானே இருக்குது அப்படின்னு விட்டுருக்கலாம். ஆனால் சீடர்களோட நம்பிக்கை பாருங்கள், அதை கொண்டு வா, அதை ஏசப்பாட்ட சொல்லியிருக்காங்க பாருங்கள், இவன்ட்டு 5 அப்பமும் 2 மீன் தான்ப்பா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி அந்த பையன் கொடுக்கறதுக்கு மனமும் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டான். ஸோ கடவுள்கிட்ட நம்ம வேண்டுனா மட்டும் பத்தாது, கடவுள் நம்மளை கண்ணோக்கி பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கு நம்மளுடைய குரல் வந்து அவருக்கு கேட்கணும். ஒன்று நம்மளாக ஜெபிச்சு கேட்கணும், இல்லைன்னா கோயிலுக்கு போங்க, ஃபாதர்ஸ் நமக்காக திருப்பலியில் ஜெபிக்கிறாங்க. கரெக்டுங்களா? ஆசீர்வாதம் வாங்குங்க, நற்கருணை வாங்குங்க, பாவ சங்கீதனம் செய்யுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கடவுளுடைய நம்முடைய குரலையும் கடவுள் கேட்பார். நமக்குள்ளே இருக்கக்கூடிய உடல் உள்ள ஆன்ம பசியையும் அவர் போக்குவார். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு கடவுளுக்குடைய திருவுடலை வந்து பெறணும். முக்கியமானது முழு பூசையை அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதன் மூலமாக நமக்கும் ஏசப்பா ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்வார். 5 அப்பத்தை வச்சு பண்ணவர் நம்ம லைஃப்பையும் பெரிய லெவலில் மாற்றி காட்டுவார். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.